ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட Simply Cook With Meல என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ஈஸி அண்ட் டேஸ்டியான சம்பா கோதுமை வச்சு ஒரு அல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு நூற்றம்பது கிராம் சம்பா கோதுமையை நைட்டே வந்து ஊற வச்சு வச்சுட்டேன். நல்லா ஊறி இருக்குது. இப்போ அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச உடனே வந்து நல்லா கெட்டி ஆகிடும். அதை அப்படியே வந்து ஒரு ஃபில்ட்ரு பண்ணி நல்லா எடுத்தோம்னா நல்லா ஒரு பால் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அதே மாதிரி ஒரு ரெண்டு தடவை வடித்து நீங்கள் பால் மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். பாலை வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் மெல்லிசான வலையில் ரெண்டு தடவையாக கூட நீங்கள் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பால் வந்து உங்களுக்கு கிடச்சிடும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எவ்வளோ வந்து இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு ஒயிட் சுகர் சேர்த்து நல்லா வந்து இதில் கலந்து விட்டுடலாம். சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு தேவையான அளவுக்கு நெய் சேர்த்து நான் வந்து இன்றைக்கி நட்ஸ் வந்து பாதாம் எடுத்து வச்சுருக்கேன். பாதாம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வறுத்து எடுத்துக்கலாம். அது இல்லாமல் வெள்ளரி விதையும் நான் சேர்க்க போகிறேன். ஆனால் வெள்ளரி விதையை வந்து வறுக்க தேவையில்லை, அதை அப்படியே கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது நட்ஸ் தேவைப்பட்டால் கூட அதே இது கூடவே பொடியாக கட் பண்ணி இதே மாதிரி வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது வறுப்பட்ட பாதாமை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ அதே கடாயில் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கோதுமை பாலை வந்து அப்படியே வந்து சிம்மில் வச்சு சே நல்லா கலந்துக்கிட்டே இருக்கணும். அடுப்பை ஹையில் வச்சு சரியாக கலக்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா கட்டி கட்டியாக ஆகிடும். அதனால் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு கையை விடாமல் வந்து கலந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம அதில் சுகர் சேர்த்துட்டோம், அதனால் வந்து நம்ம கலருக்கு மட்டும் கொஞ்சமாக அதில் ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை எனக்கு ஃபுட் கலர் சேர்க்க வந்து இஷ்டம் இல்லை அப்படின்னீங்கன்னா சுகர் இருக்கு இல்லையா, அதை வந்து சுகர் சிரப் மாதிரி மெல்ட் பண்ணி அதை டார்க் ப்ரௌன் பண்ணி அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதுவும் வந்து நல்லா ஒரு அல்வா கலர் வந்து வந்துடும். ஃபுட் கலர் பிடிக்கலன்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஃபுட் கலர் தான் கொஞ்சமாக ஆட் பண்ண போகிறேன். ஃபுட் கலர் சேர்த்துட்டு திரும்பவும் வந்து கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம கையை எடுத்துட்டோம் அப்படின்னா டக்குன்னு வந்து கட்டி ஆகிடும். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். நல்லா இதே மாதிரி ஒன்று திரண்டு வந்ததுக்கப்புறமா தாராளமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். மற்ற அல்வாலாம் பண்ணுற மாதிரி இது வந்து பண்ணுறது ஈஸி கிடையாது. இதில் கொஞ்சம் ப்ரொசீஜர் ப்ராசஸ் எல்லாமே வந்து அதிகமாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் எல்லாமே வந்து ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டு ப்ரிப்பேர்டாக பண்ணோம் அப்படின்னா டக்குன்னு இந்த வேலையை முடிச்சிடலாம். லாஸ்ட்டாக இந்த அல்வாலாம் செஞ்சுட்டு அந்த டேஸ்ட்டை சாப்பிடும்போது நம்ம இதுக்காக பட்ட கஷ்டம் எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் போயிடும். இப்போ நல்லா எல்லாமே ஒன்று திரண்டு வந்துடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் வெள்ளரி விதை எடுத்து வச்சுருக்கேன், அதை இது கூட நான் சேர்த்துக்கிறேன். அது கூடவே வறுத்து எடுத்து வச்சுக்கிற பாதாம் பருப்பையும் சேர்த்துக்கலாம். அல்வா அப்படின்னாலே வெள்ளரி விதை வந்து நல்லா வாயில் கடிப்படும் போது ரொம்பவே அதோட டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், நான் கிட்ட காமிக்கிறேன். கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் எப்படி அப்படியே ஒன்று திரண்டு வந்திருக்கு பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் இறக்கிடலாம். டேஸ்ட் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்பட்டால் மேலே கொஞ்சம் நட்ஸ் தூவி கூட பரிமாறலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.